தமிழ் சினிமாவை தொடர்ந்து தற்போது ரியாலிட்டி ஷோக்களிலும் இந்து மத வெறுப்பு அதிகமாகிவிட்டது போல ZeeTamil சேனல் செய்த வேலையால் இப்போது பெரிய சிக்கலில் சிக்கியுள்ளது. ZeeTamil சேனலில் ஒளிபரப்பாகி வரும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் என்பது நடனத்தில் ஆர்வமுள்ள போட்டியாளர்களுக்கு மேடையாக விளங்கும் ஒரு பிரபலமான ரியாலிட்டி ஷோ. இந்த நிகழ்ச்சி பல திறமையான நபர்களை வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கு சினிமா மற்றும் பிற ஊடக வாய்ப்புகளை உருவாக்கி வந்திருக்கிறது. ஆனால் சமீபத்தில் இந்த நிகழ்ச்சி ஒரு சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு ஒளிபரப்பான ஒரு எபிசோடில் நடனம் என்கின்ற பெயரில் இந்து மத கடவுள்களை அவமதிக்கும் விதமாக காட்சிகள் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை கொண்டே இந்து முன்னணி அமைப்பு கடந்த இரவு 10 மணி அளவில் மத்திய அமைச்சர் lmurugan ஐ ட்விட்டரில் டேக் செய்து இந்த நிகழ்ச்சி மற்றும் ZeeTamil சேனல் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை வைத்தது. இந்த கோரிக்கைக்கு எதிர்வினையாக மத்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் மிக விரைவாக நடவடிக்கைக்கு வந்தது. அந்த கோரிக்கை எழுந்த பின்னர் அரை மணி நேரத்திற்குள் ZeeTamil சேனலுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. 12 ஜூலை 2025 அன்று ஒலிபரப்பான நிகழ்ச்சியில் கேபிள் டெலிவிஷன் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளதை அடுத்து சேனல் 7 நாட்களுக்குள் விளக்கமளிக்க வேண்டும் என அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேண்டிய விளக்கம் அளிக்கப்படாத பட்சத்தில் மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் எனவும் அதில் எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸ் கிடைத்ததும் தங்களது கோரிக்கைக்கு துரிதமாக பதிலளித்த மத்திய அமைச்சருக்கு நன்றி தெரிவித்து இந்து முன்னணி அமைப்பு ட்விட்டரில் மீண்டும் பதிவு வெளியிட்டது. இச்சம்பவம் மீதான எதிர்வினைகள் சமூக ஊடகங்களில் பரவலாக காணப்பட்டு வருகின்றன. இதுபோல நிகழ்ச்சிகள் எதிர்காலத்தில் மத உணர்வுகளை மதித்து ஒளிபரப்புக்கான கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டிய அவசியத்தை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.